ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர பிரதோஷ சங்கர பிரத்யக்ஷ சங்கர mahaperiyava மகராஜிக்கு ஜெய். ஆன்மீக அன்பர்களே, சங்கரா தொலைக்காட்சியின் இனிய நேயர்களே, kanchi மடத்தை பொறுத்தவரை மொழி கடந்து, இனம் கடந்து, மதம் கடந்து பெரியவரை நேசித்த பல்வேறு காட்சிகளை, சம்பவங்களை நாம் பார்த்திருக்கிறோம். அவருக்கு நம்முடைய பாரத தேசத்தில் தமிழகம் மட்டுமல்ல, ஆந்திரா, கேரளா, நார்த்து பகுதி எல்லா இடத்திலும் பக்தர்கள் இருந்தார்கள். அயல் நாட்டிலிருந்து ஆண்டுதோறும் அவர்களுடைய இல்லத்திற்கு வந்து மகிழ்வதைப் போல பெரியவரை கண்டு சேவித்து அருள் பெற்று செல்வதை வாடிக்கையாக வைத்திருந்த அன்பர்கள் பல பல பலர் உண்டு. பெரியவருக்கு விதவிதமான பக்தர்கள் உண்டு, விதவிதமான வினோத குணம் படைத்தவர்கள் உண்டு. பெரியவர் மீது அன்பும் கருணையும் பாசமும் பற்றும் கொண்ட ஒரு பக்தர் நிறைய மடத்திற்கு கைங்கரியம் செய்கிறவர். ஆனால் கொஞ்சம் நெடி உண்டு. நெடின்னா உங்களுக்கு தெரியும். இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு சிப்ஸு சாப்பிடுவோம், அதில் ஒரு காரப்பொடி இருக்கும், அது கிட்டக்க போனால் ஒரு நெடி இருக்கும், தும்மல் வரும். சில பேர் எங்கேயோ பொடி போட்டுப்பாங்க, அந்த நெடி இங்கே வரும். சில வீட்டுக்குள்ளே போவோம், ஏதோ வதக்குவாங்க, அந்த மிளகா பொடியோடைய நெடி நமக்கு ஏறும். வத்தல் வறுப்பாங்க, அந்த புகை நெடியாக இருக்கும். தூர வருவதற்கு முன்பே தொலைவில் இருக்கக்கூடிய ஒன்று நமக்கு உணர்த்தப்பட்டு நெடி வருவது போல ஒருவர் வருகின்ற போது, ஓ இவரா பண்பாளர், ஓ இவரா ஆணவக்காரர், ஓ இவரா பிறருக்கு உதவி செய்பவர், ஓ இவரா இவர் படித்த ஞானி, ஓ இவரா கருணையானவர், இப்படி நெடிகளில் மனிதனை பங்கு போட்டு அவருடைய உள்ளத்தை சொல்லக்கூடிய உலகத்தில் பல வினோத நெடியுடைய மனிதர்கள் பெரியவருக்கு பக்தராக இருந்தார். ஆனால் அதில் ஒருத்தர் பெரியவர் எதை சொன்னாலும் செய்வார், கொஞ்சம் தற்பெருமை பேசிப்பார். ஒரு நாள் பெரியவாட்ட வந்தார், சேவிச்சார். பெரியவா, இந்த ஆண்டு நான் கணக்கு வழக்கெல்லாம் பார்த்தேன், எங்கள் ஆடிட்டர்கிட்ட போகிறேனோ இல்லையோ உங்கள்கிட்ட உண்மையை சொல்கிறேன். அன்னதானத்துக்கு போன வருஷம் பன்னெண்டு மூட்டை அரிசினா இந்த தடவை பதினாறு மூட்டை பெரியவா. இந்த தடவை கோவில் குடத்துக்கு போன தடவை பார்த்தேன் ஒரு லட்சத்தி இருபது, இந்த தடவை ரெண்டு லட்சத்தி நாற்பது. பெரியவா போன தடவை பதினாலு குழந்தைகளுக்கு துணிமணி வாங்கி கொடுத்துருக்கேன் படிப்புக்கு, இந்த தடவை பதினேழு குழந்தைகளுக்கு. பெரியவா போன தடவை வசதி இல்லாத பல பேருக்கு பணம் கொடுத்து உதவினேன், இந்த தடவை இருபது பேருக்கு உதவி இருக்கேன். பெரியவா போன வருஷம் நீங்கள் பார்த்தீங்கன்னா மூணு தேர் திருவிழாவுக்கு நான் பத்து பத்து ரூபா கொடுத்தேன், இந்த தடவை ஆறு தேர் திருவிழாவுக்கு கொடுத்தேன். போன தடவை மூணு கும்பாபிஷேகம், இந்த தடவை ஏழு கும்பாபிஷேகம். இப்படி தான் குளம் வெட்டினேன், கோயில் கட்டினேன், அதை பண்ணேன், இதை பண்ணேன், எல்லாத்துக்கும் சொல்லிவிட்டு அந்த தான்கிற நெடியோடு பேசும்போது பெரியவா சொன்னாலாம், நீ அனுமன் ஜெயந்தியை ஒட்டி மடத்துக்கு வந்திருக்க, அனுமனுடைய சிறப்பு தெரியுமா அவனுக்கு அப்படின்னாராம். பெரியவா, நீ அனுமன் ஜெயந்தியை ஒட்டி மடத்துக்கு வந்திருக்க, அனுமனுடைய சிறப்பு தெரியுமோ? இப்போ இங்கே ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சு நான் உங்கள்கிட்ட கேட்குறேன். தமிழகத்தினுடைய தலைநகர் சென்னையில் ஒரு புகழ்வாய்ந்த கோயில் இருக்குது, நங்கநல்லூர்னு. இப்படி ஆஜானுபாவாக இருப்பார் ஆஞ்சநேயர். ஆனால் கைகூப்பி சிரம் தாழ்ந்து இப்படி இருப்பார். ஆழ்வார்பேட்டில் ஒரு ஆஞ்சநேயர் இருக்குது, அங்கேயும் கைகூப்பி சிறந்தாழ்ந்து இருப்பார் வெண்ணெய் காப்பிலையும். நாமக்கல்லில் ஒரு ஆஞ்சநேயர் இருக்குது, ஆஜானுபாவாக இருப்பார், கைகூப்பி இருக்குது. புதுக்கோட்டை புவனேஸ்வரி ஆலயத்துக்குள்ள பஞ்சமுக ஆஞ்சநேயர் இருப்பார், அஞ்சு முகத்தோட கம்பீரமாக இருப்பார், ஒரே கல்வெட்டில் அப்படி இருப்பார். பாண்டிக்கு போகிற வழியில் பஞ்சவடியில் ஆஞ்சநேயர் இருப்பார், கம்பீரம் கைகூப்பி. பெரியவாவுடைய விஷயத்துக்கு இப்போ வரேன். அனுமன் ஜெயந்திக்கு வந்திருக்க ஆஜானுபாவா இருந்த ஆஞ்சநேயர் அடக்கத்தோடு இருந்தார் தெரியுமோ? அடக்கத்தோடு இருந்தார், பணிவோடு இருந்தார். ராமனும் லக்ஷ்மணும் சீதைங்கிற அமிர்தமான ஒரு பொருளை தொலைச்சிட்டு வந்தபோது இவன் போய் அங்கே நின்னோன்னு யாரோ என்னமோன்னு பார்த்தபோது அஞ்சனா வாயுபுத்திர மைந்தன்னா, சூரிய குடும்பத்தில் தந்தையாக இருந்த சூரியனுக்கு மகனாக பிறந்த சுக்ரீவன் வாலியால் சிக்கல் ஏற்பட்டு இங்கே சிக்கலோடு இருக்கின்றான். உங்கள் வருகையை பார்த்து வியந்தவன்தான் என்னை அனுப்பினான் என்று அடக்கத்தோடு சொன்னோன்னு லக்ஷ்மணனை பார்த்து ராமன் சொல்லுவான், அறிவு, புக்தி கூர்மை, ஞானம், உடல் வலிமை, திறமை எல்லாம் பெற்றிருக்கக்கூடிய இந்த சொல்லின் செல்வன் பிரம்மாவோ விஷ்ணுவோ சிவனோன்னு வியந்தானா. இந்த ராமனை சுக்ரீவனோட நட்பு வச்சதுக்கு பாலம் போட்டது யாருன்னா இந்த அனுமன் தான். இந்த அனுமன் தான் வனவாசத்தில் இருந்த சீத்தையை போய் பார்க்கறதுக்காக கடல் தாவி போனான். ஆனாலும் கொஞ்சம் சஞ்சலப்பட்டு நின்னான். எப்பட்றா கடல் தாவினேன்னு எல்லாரும் கேட்டாங்க. என் தலைவனுடைய நாமம் ராம நாமம், அந்த நாமத்தை ஜபிக்க ஜபிக்க கடலை தாண்டினது என்னமோ இவர் தான், ஆனால் ராம நாமத்தை ஜபிக்க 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 அந்த சக்தி போனதான். சீதையை பார்த்துட்டு வந்து ராமன்கிட்ட சொன்னதுனால தான் ராமன் உயிர் பெற்றான். கண்டேன் கற்பினுக்கு அணியவளை கண்களால், கண்டனன் கற்பினுக்கு அணியவளை கண்களால், என் கண்ணால் பார்த்தேன், கண்டேன், பார்த்துட்டேன் பார்த்துட்டேன்னு ராமனுக்கு சீதை இருக்கிறத சொல்லது மூலமாக ராமனை காத்தானே. போரில் லக்ஷ்மணன் படுத்த போது மருந்துக்கு பதிலாக மலையை கொண்டு வந்தானே, சஞ்சீவி மலையை. பரதன் நெருப்புக்குழி போகிறதுக்கு முன்னாடி தடுத்தாட்கொண்டானே. இவ்வளவும் செஞ்சதற்கு பிறகு அரியணையே அனுமன் தாங்கினானே. எவ்வளவும் செய்த அனுமன் பார்த்திருக்கியா? எளிமையோடு இருப்பான், எளிமையோடு இருப்பான், எளிமையோடு இருப்பான். ஏன்?
அவனுடைய ஞானம், அறிவு, புத்தி கூர்மை, பலம் எல்லாத்தையும் விட தன்னை விட தன் தலைவன் நாமம் உயர்ந்தது, தன்னை விட வேறு சக்தி உயர்ந்தது என்கின்ற அடக்கம்தான் அவனை உயர்த்தியது. இதெல்லாம் சொன்னோன்னு அவருக்கு தார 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 தாரையாக கடல் நீர் போல கண்ணீர் வந்தது. அப்போ என்னென்னா, இந்த தாங்கிற நெடி அகம்பாவம், அதை செஞ்சேன் இதை செஞ்சேன்னு சொல்லக்கூடாதுங்கிறத ஒரு அனுமன் ஜெயந்தி அன்னைக்கு நமக்கு குறிப்பால் பெரியவா உணர்த்திட்டாங்கிறத உணர்ந்து கொண்டு, பெரியவா இனி நான் அகன்றது, இனி நான் அகன்றதுன்னு நமஸ்காரம் பண்ணாராம். பெரியவா சிரிச்சுட்டே உள்ளே போனாராம். இப்படி பல பக்தர்களுக்கு புராண இதிகாச பாத்திரங்களை சொல்லி நல்வழிப்படுத்திய ஞான குரு நம்முடைய மனித புனிதர் மகான். மீண்டும் நாளை சந்திப்போம்.